ஹாய் நண்பா நண்பீஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தளபதியோடைய தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநாடு பற்றி தான் பயங்கரமாக வந்து சோஷியல் மீடியாக்களையாக இருக்கட்டும், இணையதளத்துலையாக இருக்கட்டும், தொடர்ந்து வந்து மக்கள் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே வார்த்தை. ஸோ விஜயோடைய முதல் மாநாடு எப்படி இருக்க போகுது, எங்கே நடக்க போகுது அப்படிங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆர்வம் வந்து உருவாகியிருக்கு. நம்ம தளபதியோடைய படங்களுக்கு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கட்டும், அதே போல் வந்து படத்தை வந்து வரவிடாமல் பண்ணுறதுக்கு என்னென்ன சேட்டைகள் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணுவாங்க. ஆனால் இது இப்போ அத்தனையும் வந்து டோட்டலாக வந்து அகெயின்ஸ்டாக கோட் மூவிக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பை விட முதல் அரசியல் மாநாடை தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, என்னென்ன வந்து பண்ண போறாரு விஜய் அவர்கள், அதே போல் என்ன கொள்கைகளையும் அதே போல் கட்சி வந்து இதை தான் ஃபாலோ பண்ணுது அப்படிங்கக்கூடிய அத்தனையும் வந்து வெளியிடக்கூடிய ஒரு மாநாடாக தான் நடக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக வந்து தளபதி விஜய் அவர்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு அசைவுகளும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமாக யோசித்து அதை முன்னெடுத்து வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதை தான் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ கட்சியில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து மோஸ்ட்லி வந்து ஃபஸ்ட்டு ரசிகர்களாக தான் இருப்பாங்க. ரசிகர்களாக இருக்கிறவங்களை வந்து அரசியல் சார்ந்தும் அவங்கள வந்து கொள்கைகள் சார்ந்தும் நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கட்சியில் உள்ள உறுப்பினர்களாக வந்து அவங்கள மாற்றணும் அப்படிங்கக்கூடிய ஒரு பணியில் வந்து நம்ம தலைவர் விஜய் அவர்கள் வந்து செயல்பட்டு வரார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பார்த்துருப்போம். ஸோ புஷி ஆனந்த் அவர்கள் வந்து ஒரு பேட்டி அவர்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த பேட்டியில் கூட வந்து விஜய் அவர்கள் வந்து வீடுக்கு வந்து காசு கொடுக்கல, அவங்க ரசிகர்கள் தான் வந்து வீடை வந்து கட்டி கொடுக்குறாங்க. ஸோ காசுலாம் வந்து போட்டு அப்புறம் எதுக்கு அதுக்கு வந்து விஜயோடைய வீடு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஏன் பேர் வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம புஷியன் ஆனந்த் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து ரசிகர்கள் கட்டுனாங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியுமா? எல்லாரும் சேர்ந்து நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் சார்பாக தான் அதை கட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதை தான் நம்ம வந்து சொல்ல வரோம். அதே போல் தலைவர் தளபதி வந்து இதுக்கு அமௌண்ட் கொடுத்தாரா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி போல்டாக பயங்கரமாக வந்து கேள்வி கேட்டுட்டாப்ல. இதுதான் வந்து டாக் ஆஃப் the வைரலான ஒரு வீடியோ அப்படின்னா இதை தான் சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்களா இருக்கட்டும், இல்லை ப்ரெஸ் மீட் சந்திக்கிறாங்களா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு நல்ல திட்டங்கள் வந்து செய்யக்கூடிய இடங்கள்ல போயிட்டு நியூஸ் சேனல்ஸ் வந்து கேள்வி கேட்குறாங்கன்னா ஒரு அமைதியாக ஒரு சாஃப்டாக ஒரு சிரிச்சுக்கிட்டு இல்லை அதுக்கு பதில் வந்து தலைவர் அறிவிப்பார் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்த புஷி ஆனந்த் அவர்கள் டென்ஷன் ஆயிட்டாப்ல. நீங்க அதை பார்த்தீங்களா, தலைவர் வந்து விஜய் அவர்கள் வந்து காசு கொடுத்தாரா இல்லையா அப்படிங்கிற உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஸோ ப்ரெஸ்ஸை பார்த்து வந்து கேள்வி கேட்டாப்ல. அது பயங்கரமா வந்து இப்போ பேசக்கூடிய ஒரு பொருளாக வந்து மாறி இருக்கு. ஆமாம், ஸோ கட்சியில் வந்து நம்ம எத்தனையோ வந்து வாழ்க்கையில் பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம வந்து படிக்கிறதா இருக்கட்டும், ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டினாலும் சரி, அப்புறம் வந்து ஒவ்வொரு இடங்களுக்கும் இருக்கட்டும், எல்லாமே வந்து மக்களோட பணத்தில் தான் வந்து செய்கிறாங்க. ஆனால் அது அவங்க தலைவர்களோட பேர்களாகவும் அந்த கவர்மெண்ட்டோட பேராகவும் அதை வந்து மாற்றி மாற்றி வச்சுக்கிறாங்க. ஏதோ வந்து அந்த எம்எல்ஏவோ எம்பியோ அவங்க வீட்டில் உள்ள காசை போட்டு கட்டின மாதிரியே வந்து பில்டப் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை கேட்கறதுக்கு முடியாத இந்த மீடியாக்கள், தளபதி ரசிகர்கள் அவர்களுடைய ஒவ்வொருத்தருடைய முயற்சி எந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக வந்து செலவிட்டுட்டு வராங்க அப்படிங்கிறது அந்த கட்சியில் பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் மட்டும்தான் வந்து அது தெரியும். எந்த அளவுக்கு அவங்களுடைய அமௌண்ட்டு கொடுக்குறாங்க, அவங்களோட நேரத்தை செலவிடுறாங்க, எந்த அளவுக்கு ஒரு மாற்று அரசியலை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறத வந்து பயங்கரமாக வந்து முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஸோ மக்கள் அனைவருமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எதுவுமே வந்து தெரியாத ஒரு நபராக, எதுவுமே அறியாத வந்து ஒரு பத்திரிகையாளர்களாக வந்து பத்திரிகைகள் வந்து கேள்வி கேட்குறத வந்து பார்க்கும் பொழுது நமக்கே வந்து ஒரு சில இடங்களில் காமெடியாக தோணுது. பட் இதுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ தளபதியோடைய முதல் மாநாடோடைய அஃபிஷியல் அறிவிப்புகள் ஆகஸ்ட் மாதத்தில் வந்து வரப்போகுது. அதே போல் கட்சியோட கொடி என்ன அப்படிங்கக்கூடிய அனௌன்ஸ்மெண்ட்டும் ஸோ ஆகஸ்ட் மந்த்தில் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் ஸோ இந்த இடத்துல வந்து ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நண்பர்களே. ஸோ மறக்காமல் நம்ம தளபதியோடைய அப்டேட்ஸ், அதே போல் படத்தோடைய எடிட்டிங் ஒர்க் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அதே போல் வெங்கட் பிரபு அவர்களுடைய மியூசிக் ஒர்க்ஸுமே வந்து பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதுதான் நேற்று வெங்கட் பிரபு அவர்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. யுவன் சங்கர் ராஜா அவர்கள் வந்து ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, மேஜிஷியன் வந்து அவருடைய ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டார் அப்படின்ட்டு அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து ஸ்டோரியாக வந்து ஷேர் பண்ணியிருந்ததை பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அதாவது இருக்கக்கூடிய டேரக்டர்லேயே ரொம்ப மிக பயங்கரமாக வந்து இன்ஸ்டாகிராமில் அசால்ட்டாக வந்து ஒரு அப்டேட்டை வந்து ஷேர் பண்ணுறதுல வெங்கட் பிரபு அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய நபராக வந்து பார்க்கப்படுறது. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, ஸோ கோட்டோடைய அடுத்தடுத்த அப்டேட்டுகள், பாடல் வந்து வருது. மூணாவது பாடல் வந்து இந்த மந்த் எண்டில் வரும்னு சொன்னாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 26ஆம் தேதி இன்னைக்கு வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ ஆகஸ்ட் முதல் வாரத்தில் கூட வரும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, ஸோ செப்டம்பர் இன்னும் ரொம்ப தூரத்தில் கிடையாது, கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 டேஸ் நியர்பை தான் வந்து இருக்குது நம்ம படத்துடைய ரிலீஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாநாடு, இந்த மாதிரி தொடர்ச்சியாக அனைத்து வகையான அப்டேட்டுகளும் நிச்சயமாக வந்து பார்க்க போகிறோம். இதே போல் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நிச்சயமாக வந்து நம்ம தளபதியோடைய ஒவ்வொரு அப்டேட்ஸ்களும் நிச்சயமாக வந்து ஷேர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதுவும் உங்களுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் பார்க்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஓகே, இந்த வீடியோவில் வந்து நான் என்னென்ன ஏதாவது தவறுகள் இருந்துச்சு, இல்லை இந்த மாதிரி பேசுங்க அந்த மாதிரி பேசுங்க அப்படின்னு ஏதாவது ஒப்பீனியன் இருந்தால் அதை கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக வந்து அதை திருத்திக்கிட்டு அடுத்தடுத்த வீடியோக்கள் தொடர்ந்து வந்து நல்லபடியாக பண்ணுறேன். ஓகே நண்பா, நண்பீஸ்.